வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். பேரா கம்போங் கபாயாங் ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தில் நூற்றி முப்பதாம் ஆண்டு தைப்பூச விழா கோலாகலமாக நடைபெற்றது. பேரா கம்போங் கபாயாங் குகையில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் ஆலயத்தில் நூற்றி முப்பதாம் ஆண்டு தைப்பூச விழா கோலாகலமாக நடைபெற்றது. பேரா மாநிலத்தில் பதினோரு ஆலயங்களில் தைப்பூச விழா கொண்டாடப்படுகிறது. அதில் ஈப்போ கல்லுமலை சுப்பிரமணியர் ஆலயத்திற்கு அடுத்து அதிகமான பக்தர்கள் திரளும் ஆலயமாக கோபேங் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள கம்போங் கபாயாங் அருள்மிகு சிவசுப்பிரமணியர் ஆலயம் விளங்குகிறது. இவ்வாண்டு எதிர்பாராத அளவிற்கு மக்கள் கூட்டம் கூடியதாக ஆலய பொருளாளர் விக்ரமன் கூறினார்.
வணக்கம், நான் பொன் விக்ரமன், கம்போங் கபாயாங் ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் ஆலயத்துடைய பொருளாளர். என்னுடைய அருகாமையிலே ஆலய தலைவர் திரு மு சுந்தராசு, ஆலய துணைத் தலைவர் திரு நாகராஜன் அவர்கள், ஆலய செயலாளர் திரு கோபி மற்றும் ஆலய துணை பொருளாளர் திரு குமரன் அவர்கள் இருக்கிறோம். இவ்வாண்டு இரண்டாயிரத்தி இரு இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்முடைய ஆலயம் நூற்றி முப்பதாவது தைப்பூச மகோற்சவத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த அற்புதமான தருணத்திலே நாடு தழுவிய அளவிலே தைப்பூசம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே பத்துமலைக்கு அடுத்து நம்முடைய ஆலயம்தான் குகையில் முருகன் எழுந்தருளி அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். அவ்வகையிலே நேற்றைய தினம் தொடங்கி இருபதாயிரம் பேருக்கு மேல் பால் குடங்கள் செலுத்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இன்றைய தினம் எழுபதாயிரக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
கூடுதல் விடுமுறை நாட்களில் இவ்வாண்டு தைப்பூச விழா நடைபெறுவதால் அதிகமான பக்தர்கள் மற்றும் சுற்றுப்பயணிகள் வருகை தந்ததாக குறிப்பிட்டார். தைப்பூச விழா சமய வழிபாட்டு முறைகள் கொண்டாடப்படும் விழா. ஆகவே ஆலய விதிகளுக்கு ஏற்ப பக்தர்கள் இவ்விழாவை கொண்டாடினர். பக்தர்கள் நேற்று நள்ளிரவு முதல் கொண்டு காவடி, பால்குடம் ஏந்தி தங்களின் காணிக்கையை செலுத்தினர். இவ்வாண்டு எதிர்பார்த்தபடி சுமார் ஐம்பதாயிரம் பக்தர்கள் திரண்டதாக குறிப்பிட்டார்.
தொடர்ந்து நம்முடைய ஆலயத்திலே பாலாபிஷேகமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. காவடிகளும் வந்த வண்ணம் இருக்கிறது. அதை அடுத்து சற்று முன்னர் ஒய் வி சிவனேசன் அவர்கள், டத்தோ சிவனேசன் அவர்கள் நம்முடைய ஆலயத்திற்கு சிறப்பு வருகை மேற்கொண்டிருந்தார். அன்னவர் நம்முடைய ஆலயத்தினுடைய வளர்ச்சியை கண்டும் ஆலயம் சமூகத்திற்கும் சமுதாயத்திற்கும் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களுக்கு உதவியாக ஒரு லட்சம் வெள்ளியை அறிவிப்பு செய்திருந்தார். அதற்கான காசோலையும் நமக்கு இன்றைய தினம் வழங்கியிருந்தார்கள். அதே வேளையிலே நம்முடைய ஆலயம் ஒரு சுற்றுலா தலமாக உருவாகி கொண்டு வருகிறது. அதற்கு ஏற்ப மக்களுடைய வசதிக்கும் ஏற்ப நம்முடைய ஆலயத்துடைய வளர்ச்சி திட்டங்கள் அமைந்து கொண்டிருக்கிறது. புதிதாக ஒன்பது அடி உயரத்திலே நந்தி மண்டபம், அதைத் தொடர்ந்து தொண்ணூற்றி மூன்று அடி உயரத்தில் வேல் நிர்மாணமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் இதெல்லாம் நடைபெறுகிறது.
இவ்விழாவிற்கு சிறப்பு வருகை புரிந்த ஆட்சிக்குழு உறுப்பினர் ஜத்து சிவனேசன் மானியம் வழங்குவதாக அறிவித்தார். அவருக்கும் ஆலயத்தின் சார்பில் நன்றியை கூறிக்கொண்டார்.
ஆலயத்தில் தாய் கோயிலான குணம் செரோ கல்லுமலை சுப்பிரமணிய ஆலயம் ஒன்றாவது இடமும், இந்த கப்பாயம் சுப்பிரமணிய ஆலயம் இரண்டாவது இடத்திலையும் மிக மிக பெரிய அளவில் இந்த தைப்பூசத்தை நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பேராக் மாநிலத்தில் அனைத்து ஆலயங்களுக்கும் பாதுகாப்பு இருக்கு. குறிப்பா இந்த தைப்பூசம் கொண்டாடும் இந்த பதினோரு ஆலயங்களுக்கு அவர்களுக்கு சேர வேண்டியது அரசாங்கத்தின் மூலமாக நிதியும் வழங்கப்படும். இந்த கப்பாயா கல்லுமலை ஆலயத்தின் சிறப்பு, மலேசியா ரீதியில முதல் முறையா பேராக் மாநில ரீதியில முருகன் மாநாடு சிறப்பாக கடந்த ஆண்டு செய்து முடித்தது. அந்த நிர்வாகத்துக்கு என்னுடைய மாநிலத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முருக பக்தனுக்கென்று பக்தர்கள் இருக்கிறார்கள். அதுல விசேஷம் என்னவென்றால், முருகனுக்கு மட்டும் வயது இல்லை, முதியோர்களும் சரி, இளைஞர்களும் சரி, பிள்ளைகளும் சரி, அவரின் பக்தர்கள். ஆக அந்த மாநாடு வந்து மூன்றே வாரத்துல முழுமையான பேராக் மாநில அரசாங்கத்தின் நிதியோட செய்யப்பட்டது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.